ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Really sorry, last வீடியோவில் வந்து அவர் ராகவ்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து ராகவ் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஆக்சுவலாக என்னுடைய மைனஸே வந்து அதுதான். எனக்கு எந்த ஒரு ஃபேஸுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் ரெகக்னைஸ் பண்ணவே தெரியாது. ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். பட் எனிவேஸ், நீங்களாம் சொன்ன பிறகு அது ராகவ் இல்லை அப்படின்றது எனக்கும் புரிஞ்சிடுச்சு. பட் இந்த ஃபேஸ் எங்கேயும் நல்லா பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது இந்த லொக்கேஷனில். இப்போதைக்கு குமரன் நிவின் இருக்க மாதிரி தான் வீடியோ ஷேர் ஆகியிருக்கு இல்லையா? குமரன் கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க் மாதிரி அதை இதுக்கு முன்னாடியுமே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் அவங்க பண்ணியிருக்காங்க, பசுபதியை பிடிக்கிற அந்த வேட்டையில். இப்போது அதே மாதிரி கழுத்தில் அந்த பிளாக் கலர் மாஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது மேபி ஏதோ சம்பவம் பண்ணி அவரை பிடிச்சிட்டு வந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது காவேரியோட வீடு போர்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இது வந்து அந்த ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஃப்ரண்ட் டெஸ்க் அப்படின்னு இருக்குது. ஸோ மேபி Hospital மாதிரி செட்டப் பண்ணி ஏதாவது ஷூட் பண்ணுறாங்களா, இல்லை ஆஃபீஸ் செட்டப் மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களான்றது தெரியல. ஏன்னா அப்கமிங் எபிசோட் பார்த்தா தான் இப்போ அடுத்து என்ன ஷூட் வருதுன்றதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் எனிவேஸ், வெறும் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் தான் கொடுக்கலாம் அப்படின்னு நான் பண்ணேன். பட் அது ராகவும் இல்லை, காவேரி வீடும் இல்லை. லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன். பட் நீங்கள் வந்து எனக்கு கரெக்ட் பண்ணிட்டீங்க. எனிவேஸ், ரொம்ப thanks அதுக்கு. ஆர்வ கோளாறுல நானுமே ராங் அப்டேட் கொடுத்ததுக்கு சாரியுமே கேட்டுக்கிறேன். ஸோ என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. என்ன உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.